அப்போஸ்தலர் நடவடிக்கையில் இயேசுவை பற்றி மாத்திரம் அப்போஸ்தலர் சாட்சி கொடுத்துள்ளனர். அதாவது இயேசு தந்துள்ள அப்போஸ்தலர் ஒன்று எட்டு கட்டளைக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்துள்ளனர். இவர்கள் எங்கும் பழைய ஏற்பாட்டை யெகோவா தேவனுக்கு சாட்சி கொடுக்கவில்லை. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறு, ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவீர்கள் என்றார். இயேசுவை பலமா சாட்சி கொடுக்குறாங்க. அப்போஸ்தலர் நாலு இருபத்தி ஒன்பது, இப்பொழுதும் கர்த்தாவே அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து, இந்த இந்த நாமத்துல மட்டும்தான் அற்புதம் நடக்கும், பிணியாளிகளை குணப்படுத்தும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார். அந்த கிரைசிஸ் சுச்சுவேஷன்லையும் தெளிவாக கேட்குறாங்க, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே. அந்த நாமத்துல மட்டும்தான் ஒர்க்கு நடக்கும். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமா சொன்னார்கள். இன்னைக்கு பரிசுத்த ஆவினா தத்த பத்த தத்த பத்தன்னு சத்தம் போட்டு அசைறாங்க. அது பரிசுத்த ஆவியா இங்க இருக்கு. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டவன் என்னமா பண்ணுவான்? தேவ வசனம்னா இயேசு பேசுனதான் தேவ வசனம். மார்க்கு நாலு பதினாலு, போதிக்கிறவன் வசனத்தை போதிக்க கடவன். யோவான் லூக்கா எட்டு பன்னிரெண்டு, வே வசனம்னா தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனம்னா மத்தேயு பதிமூணு பத்தொன்பதுல விளக்கம் கொடுத்திருக்காரு, ராஜ்யத்தின் வசனம். இயேசு வாய் திறந்த மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல உள்ள வசனத்துக்கு பேர் தான் தேவ வசனம். இயேசுவோட வசனத்தை தைரியமா சொன்னாங்களாம். பரிசுத்தாவி இருக்கிறவன் இதை செய்வான். அப்போ பழைய ஏற்பாடை போதிக்கிறவன் இல்லைன்னா இயேசுவோட வசனத்தையே பிரசங்கம் பண்ணாதவன், இயேசுவோட வசனத்தை படிக்காதவன், இவன் பரிசுத்தாவியை பெற்றவனா? நீங்களே நிதானிச்சுக்கோங்க. அப்போஸ்தலர் ஐந்து முப்பது, நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை தேவன் நம்முடைய இயேசுவை நம்முடைய பிதாக்களுடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி, இயேசுவைன்னு சொல்லி சொல்றாங்க கிளியரா. அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இது கொர்னேலியு அப்போஸ்தலர், இது வந்து கொர்னேலியில கந்தாகே மந்திரி, கந்தாகே மந்திரி. அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தைந்து, அப்பொழுது பிலிப்பு பேசத் துவங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். கந்தாகே மந்திரி. அப்போஸ்தலர் பதினொன்று இருபது, அவர்களில் சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தினாருமாகிய சிலர் அந்தியோக பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள். நீ கர்த்தர் கர்த்தர்னு சொல்ற, ஓகே, வெறும் கர்த்தர்னா ஏசாயா நாப் நாற்பத்தி ரெண்டு எட்டு, நான் கர்த்தர் இது என் நாமம். பழைய ஏற்பாட்டு தேவனுக்கு பெயர் நிறைய பேருக்கு, அதுல ஒரு பெயர் ஒரு நாமம் கர்த்தர். ஆனா இயேசுவுக்கு பெயர் மாம்சத்துல வந்த கிறிஸ்து அவர், மாம்சத்துல வந்த கர்த்தராகிய கிறிஸ்து அவர். அதனால இயேசுவுக்கு பெயர் சொல்ல நீ விருப்பப்பட்டா கர்த்தராகிய இயேசுன்னு சொல்லு. உனக்கு சொல்ல முடியல, அந்த கர்த்தருங்க விட முடியல அப்படின்னா கர்த்தராகிய இயேசுன்னு சொல்லு. ஆனா இவ்வளவு ஏன் இயேசுன்னு சொன்னாலே போதும், இயேசுன்னு சொன்னாலே பேய் ஓடுது.
ஓகே, கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணார்கள். நீ எந்த கர்த்தரை நீ சொல்ற? நீ கர்த்தர்னு சொல்லும்போது பழைய ஏற்பாட்டு கர்த்தரா, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு கர்த்தரா, அல்லது கர்த்தராகிய இயேசுவா? சிலுவையில உயிரை கொடுத்து வந்த அதே தேவன், உயிர் தெழுந்த அதே தேவன் இயேசுவையா? யோசித்து பார், சிந்தித்து பார் கிறிஸ்தவனே. அப்போஸ்தலர் இருபத்தெட்டு முப்பது. பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து. அவன் எதை பிரசங்கம் பண்ணான்? தேவனுடைய ராஜ்யம், பழைய ஏற்பாடு அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். கர்த்தராகிய இயேசு. நீ சொல்லணும் விருப்பப்பட்ட வெறும் கர்த்தர்னு நிறுத்தாத, கர்த்தர் இயேசுன்னு சொல்லு. அப்படின்னா ஓகே. ஆமா, கொஞ்ச நாள்ல வழிக்கு வந்துருவ, இயேசுன்னு சொல்ல துவங்கிடுவ, அந்த பவர் ஒர்க் ஆகும். கர்த்தராகிய இயேசுன்னு பேச துவங்கினிலிருந்து.